Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் chutney செய்து கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த சட்னியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் நாலு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே காரத்துக்கு நாலு வரமிளகாய், ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் தக்காளி சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துருங்க. இப்போ மிதமான தீயிலே நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக சர்க்கரை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி வந்து தண்ணியாக சாப்பிட்றதோட கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்கோம், அது பிடிச்சா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் சர்க்கரை சேர்த்து செய்யும் போது சட்னி அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் சட்னி செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை இந்த சட்னி நீங்கள் செய்து கொடுத்துட்டிங்கன்னா இனி அடிக்கடி டிஃபன் ஐட்டத்துக்கு இந்த சட்னி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. செய்த உடனே காலி ஆகிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னியை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.